ஹாய் வணக்கம் நண்பர்களே. என் வீட்டுக்கார் நண்டை வச்சு வித்தை காமிச்சிட்ருக்காரு பாருங்கள். சளி காய்ச்சல் எல்லாருக்கும் அதிகமாகிடுச்சு, மழை குளிருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, நண்டு மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்து மீன் வாங்கவே இல்லை ரொம்ப நாளாக. நிமிஷாவுக்கு ஆனுவல் எக்ஸாம் போது அவளுக்கு மீன் பிடிக்காது. சரி செஞ்சு அவளை இரிட்டேட் பண்ண வேணான்ட்டு இப்போ தான் முடிய போதே, சரி நண்டு வாங்க போனாலும் அப்படியே மீனையும் வாங்கிட்டு வந்துட்டார். இவர் வித்தை காட்டுறேன் வித்தை காட்டுறேன்னு சொல்லி அவர் கையில் நல்லா நண்டு கடிச்சு வச்சிச்சு. நான் போது போதுன்னு சொன்னேங்க, அவர் கேட்கவே இல்லை. திரும்ப திரும்ப வித்தை காட்டுறேன்னு கையில் கடிச்சு விரலில் வீங்கி போச்சு. எனக்கும் டயர்டாக இருந்தது. சரி அவரே க்ளீன் பண்ணி தர சொன்னேன், அவரே க்ளீன் பண்ணி தந்தார். ஏன்னா எதை வாங்கினாலும் குவான்டிட்டி கம்மியாகவே வாங்கிட்டு வர்றதில்ல. அவர் க்ளீன் பண்ணிகிட்ருக்கையிலே நான் எல்லா கிரேவி, ஏன்னா ஒரு விஷயம் ஒரு ஒன்று வாங்கிட்டு வந்தால் பரவாயில்ல, எல்லாமே கிரேவி ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுருப்பேன்.
போதும், திரும்ப கடிக்க போதும் உன்னை இப்ப.
க்ளீன் பண்ணோன்னே அந்த கிரேவியில் போடுற மாதிரி நண்டாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் எல்லாமே.
ஏ வேணா கடிச்சிரும் நீ அமர்த்தரு.
நான் கிரேவிக்கு மீன் குழம்புக்கு மீன் மசாலா இது ஃப்ரைக்கு மசாலா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க.
ஏய் இங்க நாரும் போப்பா நீ அங்கிட்டு அந்த பக்கம் தள்ளு.
இவர் இடையில கூப்பிட்டு வித்தை காமிக்கிறேன்னு அந்த நண்டு வாயிலே கை வச்சு நல்லா அந்த பாருங்கள் கடிச்சு விட்ருச்சு.
அங்கே வாஷ் பேஷன்ல வச்சு போய்.
அது வீங்கியே போச்சு
கண்ணு தெரியுதுல்ல என்ன?
சரி போதும் கடிச்சு.
ரத்தம் வந்து. இப்படி உயிரை கொல்றியேப்பா. வேணா கை கடிச்சிரும் விட்டுரு. கண்ணு தெரியுது. ஏய் என்ன வேண்டாம்,
ஏய்.
கட்டிக்க போது பாரு. நண்டு கிரேவி கடுப்பில் எல்லாமே நண்டெல்லாம் கழுவி உள்ளே போட்டுட்ருக்கும் போதே அந்த காலாக அந்த வாயெல்லாம் ஆடுதுங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நானும் திரும்ப திரும்ப தொட்டி பார்த்தேன், வீடியோ எடுக்கிறப்ப முன்னாடி ஆடிச்சு, வீடியோ எடுக்கும்போது ஆடுமா என்னன்னு.
ஏய் இது முண்டுச்சுப்பா.
ஆனால் முடியல. அதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு அவசர அவசரமாக நிமிஷா எடுக்கிறதுக்கு போனாங்க. மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, வெளில வேடிக்கை பார்க்க நல்லாயிருக்கு. இங்கே ரமணான் ஆக்சுவலாக நோம்பு டைமில் எல்லார் வீட்லேயும் அந்த இஃப்தார் பார்ட்டிக்காக ஒரே லைட்டிங் எங்கே பார்த்தாலும் செம்மையாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நார்மலாக இங்கே வந்து எப்போ வந்து அந்த லைட்டிங்லாம் போடுவாங்கன்னா கல்யாணம் ஏதாவது, அதான் வேதாந்து அவங்க மாமா கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் போகிற வழியில் சொல்லுவோம், இந்த வீட்டில் லைட் போட்டிருக்காங்க, மேபி கல்யாணமோ என்னவோ அப்படின்னு. என்னம்மா கல்யாணம்னா வெறும் லைட் மட்டும் தான் போடுவாங்களா அப்படின்னு பந்தாவாக கேட்டுட்டு வராங்க. ஐயோ நான் தான் சொன்னேன், உங்கள் ஊரில் பண்ணுறதே ஆடம்பர வேலை, அதை பெருமையாக வேறு சொல்கிறேன். அவன் எப்படி சொன்னான்னா, எங்கள் ஊர்லலாம் வந்து பாருங்கடா, நீங்கள் வெறும் லைட் மட்டும்தான் போட்டு கல்யாணம் பண்ணுறீங்க, எங்கள் ஊரில் எவ்வளோ சூப்பராக கிராண்டாக கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கள் வீட்டுக்கு கீழே முருங்கை மரத்தெல்லாம் எடுத்துட்டு புதினா, துளசி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் அந்த ஓமம் இதெல்லாம் வச்சுருக்கோங்க. இது மீன் ஃப்ரை, அதான் மீன் மசாலா ரெடி பண்ணி கிங் ஃபிஷ்ஷு, அப்புறம் நான் ஜிலேபியான்னு சொல்லிட்டு ஒன்று குழம்பு வைக்கிறதுக்காக இந்தியன் ஃபிஷ் ஒன்று வாங்குவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக.
அந்த மீன் கிங்ஃபிஷ் எல்லாம் மசாலா ரெண்டு மீனுமே தடவி வச்சுருந்தேன். இவர் கூட கிங்ஃபிஷ் மண்டையை குழம்புல போடுவாங்க. ஐயோ, குழம்புல போட்டால் குழம்பே ஸ்பாயில் ஆகிடும். நமக்கு இந்தியா மீன் மாதிரி இருந்து எந்த கவுச்சியுமே இல்லாமல் இருந்தால் தான் நான் குழம்போ மீனையோ சாப்பிடுவேன். எனக்காகவே பார்த்து பார்த்து வாங்குவான். அப்பா இருக்கும்போது அப்படி தான் செரி ஃபிஷ். இது நண்டு கிரேவிங்க, கிரேவி மாதிரி வச்சு அது தொக்கு மாதிரி வந்துருச்சு. ஆனால் செமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இது மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மீன் குழம்பு, அந்த மீனோட டேஸ்ட்டும் அந்த மீனில் வச்சாலே இந்தியாவில் ஊரில் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஒரே கிளைமேட் செமையாக இருக்குது. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.